வணக்கம்.
வணக்கம்.
நாம போன பதிவுல போட்ட மாதிரி சனி பயிற்சி ஒன் இயர் தாண்டி போகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுல ஜாதகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க, மாற்றம்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ திருமண பொருத்தத்தை பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், இதனால என்ன ஒரு நமக்கு அதுல மாற்றம் வந்து வரும்?
இப்போ திருமண பொருத்தம் அப்படின்னு நிறைய பேர் பார்க்காம திருமணம் பண்றதே இல்லை. இன்னைக்கு திருமண எடுத்த உடனே மேட்ரிமோனி அது இதுன்னு எல்லாமே இந்த ராசிக்கு இந்த ராசி உள்ளவர்கள்லாம் சமீப நீங்க வந்து போடலாம்.
ம்.
உங்க எந்த இடத்துக்கு போட்டாலுமே பொருத்தத்துக்கு இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரத்தாரை வர இருக்கிறவங்க, இந்த ஓரை இருக்கிற பொருத்தம் பார்க்குற எல்லாருமே நல்லா இருக்காங்களா? இல்ல இந்த பொருத்தம் பார்த்து நல்லா இருக்குன்னு கல்யாணம் பண்ணி வச்சு உனக்கு நீ உன் கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் இது நடக்கும், இந்த வருஷம் இது நடக்கும், இத்தனை வருஷம் உனக்கு குழந்தை பிறக்கும், நீ வாழ்க்கையில இப்படி செட்டில் ஆவீங்கன்னு பொருத்தம் பார்க்கும் போதே மொத்தமா போட்டு கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல, திருமண பொருத்தம் மட்டும் நீ என்ன வேணும்னு கேளு, அதை மட்டும் நான் போடுறேன்.
ம்.
அதுக்கு மட்டும் எனக்கு அதை எனக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, ஏன் ஒரு ஆளுக்கு பதினஞ்சாயிரம் பீஸ், ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் பீஸ், ஆஹ் ஒரு ஆளுக்கு ஏழாயிரம் பீஸ், ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் பீஸ், எங்க பீஸ் போயிடுச்சு சார் அப்படி.
ஆமா, பார்த்தேன். ம். <laughs>
நான் என்ன சொல்றேன், பொருத்தம் அப்படிங்கிறது என்னது? இந்த கிரகத்தின் கதிர்வீச்சை இந்த கிரகம் சமாளிக்கும், இதுதானே கணக்கு.
அவ்வளவுதான். ம்.
அப்போ பிறப்புன்று இருக்கும்போது பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கும், இயற்கைன்னு ஒண்ணு இருக்கும்போது இலையுதிர் காலம் இருக்கும், மழை காலம் இருக்கும், வெயில் காலம், இயற்கையிலேயே பல மாற்றங்கள் வரும். ஆனா அதை சமாளிக்கும் திறன் உன்னிடம் இருக்கா?
ம்.
அதே மாதிரி உனக்கு பிரச்சனைன்னு வரும்போது இந்த ராசி இந்த லக்னத்துல உள்ளவன் சமாளிப்பானா? நானே லக்னம் மாறும் நட்சத்திரம் மாறுங்கிறேன். இன்னைக்கு எத்தனாயிரம் கோர்ட்டு கேஸ் இருக்கு. ஏன் பல தலைமுறைக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்கறதுக்கே வழி இல்லாத பொருளாதாரம் இல்லாம தான் நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டான். அந்த பொருளாதாரம் ஈட்ட முடியாத காலத்துல பார்த்து வச்ச திருமணத்தை அன்னைக்கு தான் பதினாறு பிள்ளைகள். இன்னைக்கு இவ்வளவு பொருத்தம் பார்த்து என் பிள்ளைகள் இல்லை. ஏன் உனக்கு கடன் பிரச்சனை, ஏன் உனக்கு தொழில் பிரச்சனை, உனக்கு போற இடத்துல இல்லை ஏன் பிரச்சனை? பணம் இருந்தா உன் பிரச்சனை தீரும்னா பணம் வந்து நோய் வந்து செத்து போயிட்டுன்னா அந்த பணத்தை யார் கொண்டு போவா? இருக்கிறத அப்படியே நீ சம்பாதிக்கிறத எந்த நோய் நொடியும் இல்லைன்னா நீ அனுபவிக்கலாம். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். அப்பேற்பட்ட லட்சுமி தேவிக்கு தான் ஆந்தை வாகனமா கொடுத்துருக்கான். ராத்திரி நேரம் மரம் செடி கொடி கார்பன் டை ஆக்சைடு வெளியில விடும். மிருகங்களுக்கு நல்லா கண்ணு தெரியும். அந்த மிருகம் நம்மளை கொன்னுடக்கூடாதுன்னா காத்து கருப்பு நம்மளை அடிச்சிரும்னா. ஆந்தைக்கு கண்ணு தெரியும், அது கத்துச்சுன்னா மிருகம் வந்துச்சு உன்னை கொல்ல போகுது. அப்ப அந்த ஆந்தை எதுக்கு வாகனமா கொடுத்துறான்னா, நம்ம எது செல்வத்துக்கு அதிபதினு சொல்றோமோ அந்த மகாலட்சுமிக்கு வாகனமே ஆந்தை. அப்போ நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வத்துக்கு அதிபதி. அப்போ வீரத்துக்கு அதிபதி யாரு? வீரவேல் வெற்றிவேல் முருகன் பூமி. அதே மாதிரி வீரத்துக்கு அதிபதி பார்வதி தேவி, சந்திரன். நீரின்றி அமையாத உலகு, நீரின்றி அமையாத இந்த உடல், எந்த உடம்பும் இயங்காதுங்கிறான். அப்போ வீரம் அப்படிங்கிறது எது? நம்ம எதை பாதுகாக்கணும்னா நம்ம இந்த உடலை பாதுகாக்கணும்.
அப்போ கல்வி, பிரம்மா தான் படைப்புக்கு கடவுள், கலைவாணி. இந்த கலைவாணிங்கிறது யாருக்கு மனைவி? படைக்கிற கடவுளுக்கு மனைவி. அந்த சக்திங்கிறது யாரு? சிவனுக்கு மனைவி. இந்த சக்திங்கிற இந்த உடலை பாதுகாத்தா உயிருங்கிற சிவம் தங்கும். அப்ப இதுதான் வீரம், இந்த உடலை பாதுகாப்பதுதான் வீரம். அப்ப அதுக்கு அடுத்தது கல்விங்கிறது எது? இயற்கை கல்வி. பிரம்மா படைக்கிறாரு, இயற்கையை படைக்கிறதுனா இயற்கையின் கலைநயம் கலைவாணி. இந்த இயற்கையை படி, அதுதான் அறிவு. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உன்னுடைய டிகிரி பணம் தரும். பத்து கீழா நெல்லி அந்த மாதிரி இயற்கை செடி பேரை சொன்ன இன்னைக்குள்ள குழந்தைகளுக்கு தெரியுமா? ஏட்டு சுரக்காய் உடலை பாதுகாக்காது. நீ படிச்சா நல்ல வேலை கிடைக்கும் தான் இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க. நல்லா படி, உனக்கு நல்ல டிகிரி முடி, உனக்கு வேலை கிடைக்கும். படிச்சவன் பூரா சோறு சமைக்கிறான், ஒருத்தனுக்கும் வேலை கிடையாது.
<laughs>
பல லட்சம் செலவு பண்ணி போனவங்க வேலை கிடையாது. நல்லா படிச்சுட்டு வேலை இருக்குன்னு நினைக்கிற இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அவ வீட்டை சும்மா இருக்கும். ஏதோ ஒரு வழியில உனக்கு தடை இருக்குல்ல. அப்போ நீ எதை விதைக்கிறையோ அதான் இருக்கிற. அப்போ இயற்கையோடு கலந்து வாழலாம். பொருத்தம் என்பது அப்படி பார்க்கணும். அப்போ உன்னுடைய லக்னம் சரியா, நட்சத்திரம் சரியா, அதாவது ஒரு வாழ்க்கைங்கிற படகு கடல்ல பயணம் பண்றோம், துடுப்புங்கிற கணவன் மனைவி சரியா இருந்தா அந்த வாழ்க்கைங்கிற படகு கரெக்டா போகும். ஒரு துடுப்பு சரியில்லைன்னா ஒரு பக்கமா இழுத்து. அப்போ அந்த பொருத்தம்ங்கிற பாக்குறத குறை சொல்லல, லக்னத்தை ராசியும் சரி பண்ணி பாருங்க, அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ம்.
சும்மா மொட்டையா பொருத்தம் பாக்குறேன், பொருத்தம் பாக்குறதுனால கிடையாது. மன பொருத்தம், இடப்பொருத்தம், தன் குல பொருத்தம், தன் பூர்வீக பொருத்தம் இருக்கான்னு பாரு. இதெல்லாம் முதல்ல ஜாதகத்தின் அடிப்படை. படித்தவர்கள், ஜாதகம் படித்தவர்கள் மத்தியில் நான் படிக்காதது, நான் ஜாதகத்தை வந்து என் வாழ்க்கை எப்படி இருக்கும், எதெல்லாம் நடக்காதுன்னு சொன்னானோ அதை தேடி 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 இன்னைக்கு எனக்கு உள்ள இது வந்திருக்கு. நான் ஒன்னும் இதை போய் தேடி படிச்சுக்கிட்டேன் எனக்கு குருநாதரம் கிடையவே கிடையாது. என்னுடைய அணுக்களில் என் முன்னோர்களின் அணுக்களின் தசை என்னை வழிநடத்துது. அதே மாதிரி உங்க முன்னோர்களின் தசை உங்களை வழி நடத்தணும்னா உங்க பூர்வீகத்தை மிதிங்க. முதல்ல எதை செஞ்சா எதை தின்னா இந்த பித்தம் தீரும், எதை செஞ்சா உங்க பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், அப்படி பொருத்தம் பாருங்க. அதே மாதிரி சும்மா நான் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருத்தம், அந்த நட்சத்திரமே ஒன்று இல்லை இப்போ. ஏன்னா பூமியினுடைய சுழற்சி மாறுபட்டதால் நிறைய பிரச்சனைகள் வரும். உன் பிரச்சனைகளை தீர்க்கணும்னா முதல்ல இயற்கையினுடைய சமநிலை என்ன? அகத்தியர் மாதிரிதான், உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும், இறைவா நீ அதை தர வேண்டும். அதே மாதிரிதான் அந்த இயற்கையினுடைய சமநிலையை அறிஞ்சு பொருத்தம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சமநிலையா இருக்கும். இங்க மே சூரியன் உச்சம்னா அதே ஏழாம் வீட்டுல சூரியன் நீச்சம். அப்போ ஒரு வெப்பத்தினுடைய தன்மை இங்க கம்மி. இங்க கால்சியம் வந்து பெண்களுக்கு பொதுவாகவே கால்சியம் இதெல்லாம் ஒரு குழந்தை தன்மைன்னு வரும்போது குறையும். ரெண்டு எலும்பு மாதவிடாய் பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு அவ்வளவு சத்து வெளியில போகும். சனி உச்சமா இருக்கிற இடத்துலதான் மாதவிடாய் பிரச்சனை வருது. நல்லா பாத்துக்குங்க. ரத்த போக்கு, அப்போ சனி இருக்கிற இடத்துலதான் உதிரி போக்கு வருது.
ம்.
சனி உச்சம், இங்க நீச்சம். இங்க உச்சமா இருக்கிற இடத்துலதான் உங்கள் ரத்தத்தினுடைய அப்போ எங்கெல்லாம் செவ்வாய் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுதோ அங்கெல்லாம் சனி இருக்காரு. முதல்ல ஒரு கிரகத்தின் நெகட்டிவ் பாசிட்டிவ் தெரிஞ்சு பொருத்தம் பார்க்கணும். அப்படி பார்த்தா இந்த சனி பயிற்சினாலே ஒரு வருஷம் வித்தியாசம். அப்போ பொருத்தம் பார்க்கும்போது சரியா இருக்காது. மனப்பொருத்தம் இல்லை, இங்க குணப்பொருத்தமே ஒட்டாது. பொருத்தம் பார்த்து கல்யாணம் வேணாம் வேணாம்னா அப்படியே போயிட்டே இருக்கும். எனக்கு அன்னைக்கு ஒருத்தர் ஜாதகம் அனுப்புனார்.
ம்.
ஒரு பொண்ணுக்கு பல வருஷமா கல்யாணம் நடக்கல. அந்த பொண்ணு நல்ல டிகிரி முடிச்சு நல்ல வேலையா இருக்கு, பையன் நல்ல டிகிரி, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல பிறந்திருக்கு அந்த பொண்ணு. இப்பதான் வரன் வந்திருக்கு. அங்க லக்கணம் மாத்தி போட்டோம்னா லக்கணத்துல அந்த பொண்ணுக்கு சனி உதிரி போக்கு இருக்கானா இருக்கு. ஆனா அவங்க லக்கணத்துக்கு பன்னெண்டுல சனி சந்திரன் சேர்க்கனாச்சு, வேணான்னாச்சு. அப்போ உங்களுக்கு அந்த லக்கணம் மாறும்போது அதான் சொல்றேனே, எதை வேண்டாம் நமக்கு இந்த சொல்லுவான், மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணலான் இருந்தேன், மாமா பையனை கல்யாணம் பண்ணலான் இருந்தேன், பொருத்தம் சரி வரலன்னு வேற ஒரு பக்கம் கொடுத்தேன். இப்படிதான் உன் குடும்பத்துல அந்த பூர்வீகங்கிற ஓட்டை இருந்ததுன்னா நீ எந்த மாப்பிள்ளை பாக்குறியா உன் ஜாதகத்துக்கு உண்டான மாப்பிள்ளை தான் வரும். அப்போ நீங்க வந்து ஜாதகத்துல நீங்க எதை வச்சு பாக்குறீங்க? ஜாதகம் பார்க்கும் போதே சொல்லிடுவாங்க, இதுதான் உனக்கு இந்த வயசுல நடக்கும், இது நடக்காது, இது கிடைக்காது, இத்தனை வருஷம் நாய் பொழப்பு, இதை நீ சொல்லலனாலும் எனக்கு நடக்கும்.
<laughs>
எப்படி ஜாதகத்தை பார்த்து உனக்கு இந்த திசையில இந்த பிரச்சனை வரும், இந்த கோயிலுக்கு போனா ஏதோ ஓரளவுக்கு குறையும், அப்படி இல்லைன்னா நீ இப்படிதான் கஷ்டப்படுவ, இருந்தாலும் கர்ம பலன் மட்டும்தான் ஜெயிக்கும்னா நான் ஏன் உன்ட ஜாதகம் பார்க்கணும்? விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னா உயிரை இந்த உடலை பாதுகாத்தால் ஜெயிக்க முடியும். இந்த வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை அறிவை பயன்படுத்தினால், அதற்கு தகுந்த உணவை பயன்படுத்தினால் இந்த உடலும் வாழும். நம்மளுடைய விதியை ஜெயிக்கக்கூடிய மதி அப்படிங்கிற அறிவு இருந்தா வாழ்க்கையில எல்லா பேரிடர்கள்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். பொருத்தம் பார்ப்பது உங்களுக்கு மன உங்களுக்கு அது மன திருப்திக்காக வேணா பார்த்துக்கலாமே தவிர வாழ்க்கையில அது பிரபஞ்சம் தான் இன்னொருத்தனை தேர்வு செஞ்சு உங்கள் குறைகளுக்கு தகுந்த குறையான மாப்பிள்ளையும், ஏழைக்கு ஏழையையும் ஏழைக்கு கோடீஸ்வரனை சேர்த்தாலும் அவன் மறுபடியும் ஒண்ணு ஏழையா இருப்பான், இல்ல கோடீஸ்வரனா இருப்பான். ஏதோ ஒரு அமைப்பு இருக்கிற, நான் சொன்னாலும் சொல்லலாலும் அதான் நடக்க போகுதுங்கிற. அப்புறம் ஏன் நான் பார்க்கணும்? மாற்றக்கூடிய ஜாதகத்தை வச்சு உன் வாழ்க்கையை மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு தகுந்த பொருத்தம் பாருங்க. கல்யாண பொருத்தம் அந்த பொருத்தம் பார்த்து வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. குடும்ப பொருத்தம், தன் குல பொருத்தம், தன் இன பொருத்தம், தகுதியான படிப்பு, தகுதியான வேலை, இவனுக்கு வந்து வாழ்க்கையில நல்ல ஒழுக்க பழக்கம், குடும்பத்தோடு கூடி அன்னைக்கு எப்படி சுயம்பரம் பண்ணாங்க அதே மாதிரி தேர்வு பண்ணி வாழுங்க, வாழ்க்கை.